ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாசிச பிஜேபி அரசு நேற்றைக்கு இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுறாரு அம்பேத்கர் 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 ஒரு ஆறு ஏழு முறை எல்லல் நக்கல் கிண்டல் அந்த துணியில சொல்லிட்டு இத சொன்னதுக்கு பதிலா கடவுள் பெயரை உச்சரித்திருந்தால் சொர்க்கத்துக்காவது போயிருப்பீங்கன்றாங்க கேட்கறதுக்கு நிறைய பேருக்கு சரியா இருக்கும் ஆமா தானே அம்பேத்கர் பெயரை சொல்கிறதுக்கு பதிலாக கடவுள் பெயரை சொன்னால் சொர்க்கத்துக்கு போயிருக்கலாமே அப்படின்னு கடவுள் பெயரை சொன்ன எல்லாரும் சொர்க்கத்துக்கு போனாங்களான்னு நம்ம போய் பார்த்துட்டு வந்து சொல்ல சொல்ல முடியாது போனது போனது தான் சொர்க்கத்துக்கு போனாங்களா நரகத்துக்கு போனாங்களான்லாம் நமக்கு தெரியாது இப்போ நாங்கள்லாம் எங்கேயும் போக போகிறது கிடையாது எங்களுடைய உடலை யாருக்காவது உடல் தானம் பண்ணிடுவோம் எங்கே போவோம்னே தெரியாது எங்களுக்கு அது எங்கேயோ போயிட்டு போகிறோம் ஆனால் உன்னை நல்லா புரிஞ்சுக்கங்க மறைந்த பிறகு சொர்க்கத்துக்கு போவோமா நரகத்துக்கு போவோமான்றதுல நம்பிக்கையற்ற நாங்களும் ஏதாவது ஒரு பக்கம் போயிடுவோம்னு நம்பிக்கை இருக்கக்கூடிய நீங்களும் எந்த கடவுள் கல்விக்கு பெயர் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருமா கல்விக்கு கடவுள் டிபார்ட்மெண்டில் இல்லைன்னா அதே தான் சரஸ்வதினா கல்விக்கு கடவுள் சொத்துக்கு கடவுள் யாருன்னா லட்சுமி தாய்மார்களே உங்கள் கடவுள் நம்பிக்கை மீது நின்று நான் சொல்லுகிறேன் சரஸ்வதின்னு பேரு வச்ச பல பாட்டிமார்கள் நூறு வருஷமா இந்த மண்ணில் படிக்கல திராவிடர் சரஸ்வதி என்று பெயர் வைத்த கடவுள் பெயர் வைத்தவர்களுக்கே படிப்பு கிடைச்சிச்சு லட்சுமி தான் சொத்துக்கு கடவுள் ஆனா லட்சுமின்னு பேர் வச்ச எங்க அம்மாக்கு கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டம் கொண்டு வரதுக்கு முன்னாடி சொத்து கிடையாது அப்படி இருந்த நமக்கு பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று சொல்லி கல்வி உரிமை வேண்டும் என்று சொன்ன நிகழ்காலத்தில் நாம் வாழ்ந்த காலகட்டத்தில் நமக்கு முன்னால் வாழ்ந்த காலகட்டத்தில் வாழ்ந்து மறைந்த தலைவர்கள் தான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் அப்ப உண்மையா நம்ம யாருக்கு நன்றி சொல்லணும் கலைஞருக்கு நன்றி சொல்லி தான் ஆகணும் பெரியாருக்கு நன்றி சொல்லணும் அம்பேத்கருக்கு நன்றி சொல்லணும் அப்ப அந்த நக்கல் துணியில் அமித்ஷா பேசுகிற போது இந்தியா முழுவதும் பல கட்சிகள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் மறுக்கல இந்தியா முழுவதும் எதிர்ப்பு குரல் தோன்றியது மறுக்கல இந்தியா முழுவதும் அம்பேத்கர் பெயர் தாங்கிய பதாகையை தூக்கி பிடித்து தெருவுக்கு வந்தார்கள் மறுக்கல எங்களை போன்றவர்கள் நேற்றிலிருந்து எதிர்ப்பு குரலை கொடுத்து கொண்டிருக்கிறோம் மறுக்கல ஆனால் மற்ற மாநிலத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய பாரதூரமான வித்தியாசம் இருக்கிறது அதை உங்களிடத்தில் சொல்ல கடமைப்படுகிறேன் மற்ற மாநிலங்களில் ஏதோ ஒரு அரசியல் கட்சி ஆர்ப்பாட்டம் அனுச்சு மற்ற மாநிலங்களில் ஏதோ ஒரு முற்போக்காளர்கள் கூட்டமாக நின்று லட்சக்கணக்கில் போராடினார்கள் ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு ஆளக்கூடிய கட்சி ஆளும் கட்சி தெருவில் இறங்கி அம்பேத்கருக்காக போராடியதென்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டுக்குமான வித்தியாசம் இரண்டு செய்திகளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் அருமை சகோதரிகளே தாய்மார்களே அண்ணன்மார்களே அப்பாமார்களே எல்லாருக்கும் எனக்கு முன்னாடி அண்ணன் பேசினாரு கட்சியா ஆரம்பிக்கிறாங்க வராங்க போறாங்கன்னு சொல்லி அவங்கெல்லாம் லிஸ்ட்ல இல்ல ஆட்டையில இல்ல பூட்டின கிட்ட நின்று நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அந்த கதவு இன்னும் திறக்கப்படலை திறக்கப்பட்டாலும் விரைவில் மூடப்படக்கூடிய கதவுகளிடத்தில் நாம் நின்று சண்டை போடவே வேண்டாம் நாம் யாருக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்னா ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாசிசவாதிகளிடத்தில் நம்மளோட ஃபைட்டே வேறங்க இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது சண்டை எங்க தெரியுமா இருக்கு சனாதனத்துக்கும் திராவிடத்துக்குமான சண்டை தான் நூறு வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கோம் இது ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான சண்டை ஆரியம்னா கிலோ எவ்வளோன்னு கேட்பாங்க அவங்க நீங்க போய் கேளுங்க யாராவது ஒருத்தவங்க கட்சி ஆரம்பித்தவங்க கிட்ட சிரிக்கிற மன்னிச்சிடுங்க பாசிசம்னா என்ன ஆரியம்னா என்னன்னு டெஃபினேஷன் மட்டும் வாங்கிட்டு வாங்க நான் பேசுறத நிறுத்திடுறேன் அங்கே இருக்கவங்க கிட்ட நீங்க போயிட்டு என்னங்கன்னு மட்டும் கேளுங்க சொல்ல தெரியாது ஏன்னு கேட்டால் ரொம்படா மகிழ்ச்சியாக இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் உத்தரப்பிரதேசத்திலையும் குஜராத்லையும் மத்திய பிரதேசத்துல பீகார்லையும் போய் ஒரு மாதம் வாழ்ந்துட்டு வந்தா தமிழ்நாட்டில் திராவிடம் என்ன சாதித்திருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் தமிழ்நாடு என்ன தெரியுமா சாதிச்சிருக்கு நான் ரொம்ப பின்னாடி எல்லாம் போல நேற்றைக்கு முதல் நாள் சேப்பாக்கத்தில் அண்ணன் சிற்றரசு அவர்கள் தலைமையில் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நான் பேசுறப்ப மழை வந்துருச்சு மக்கள் தப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுப்போம் நீங்க மாட்டிக்கிட்டீங்க அந்த தள்ளுவண்டி இதே மாதிரி ஒரு கம்பிக்கிட்ட ஒரு ரெண்டு குழந்தைங்க நின்னாங்க நான் அந்த கூட்டத்திலையும் பேசினேன் அந்த பையன் சின்ன பையன் எனக்கு போனதுலேருந்து நான் நிகழ்ச்சியில் உட்காந்ததுலேருந்து அவ்வளோ ஸ்மார்ட்டாக உட்காந்து இப்படியே கையை வச்சுக்கிட்டு கேட்டுட்டு இருக்கான் எல்லாரும் பேசுறதையும் கேட்குறான் அன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் இளம் பேச்சாளர் பேசுனார் அதை கேட்குறான் திரும்ப பேச எல்லாத்தையும் கேட்குறான் பக்கத்தில் ஒரு பாப்பா அதுவும் உட்காந்து கேட்டுட்டு இருக்கு திடீர்னு மழை வருது அந்த பொண்ணு நிற்குது அந்த பையனை காணான் நான் சொன்னேன் அந்த பாப்பா கிட்ட கேட்டேன் நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல உண்மையாகவே உளமாற நான் பார்த்து ரசித்த காட்சியை சொல்கிறேன் அந்த பாப்பாவை பார்க்கிற போதே தெரிகிறது ஏதோ ஒரு விளிம்பு நிலையிலிருந்து வந்த அந்த குழந்தை அந்த பொண்ணுகிட்ட நான் கேட்டேன் மேடையிலிருந்தே கேட்டேன் அதற்கு சாட்சியாக ஐயா தாமோதரன்லாம் இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறியா பாப்பான்னு கேட்டேன் ஆமாங்க்கா அப்படின்ச்சு காலையில் இருந்து சாப்பாடு கொடுத்து விட்றாங்களா ஸ்கூலில் போய் சாப்பிட்றியான்னு கேட்டேன் ஸ்கூலில் தான் போய் சாப்பிட்றேன்னு சொல்லிச்சு அந்த குழந்தைக்கு உண்மையாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை அதற்கு பேர் காலை உணவு திட்டம் அந்த முதல்வர் தராரு அந்த முதல்வர் திமுகவை சார்ந்தவர் திராவிட முன்னேற்ற கழகம் எதுவுமே அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்காதுங்க அந்த குழந்தை முதல்வருக்கு ஓட்டு போட போறதும் கிடையாதுங்க எந்த குழந்தையால் ஓட்டு போட முடியும் ஓட்டு போட போறதும் கிடையாது ஆனால் இதையெல்லாம் தாண்டி காலையில் வரக்கூடிய குழந்தைகள் பசியோடு வந்தால் ஞாபக சக்தி குறையுதுன்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுச்சு காலையில் உங்கள் வீட்டு பிள்ளைங்க பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி வீட்டு பிள்ளைங்க பசியோட பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் மெமரி பவர் குறையுது நினைவாற்றல் குறையுது படிக்க முடியல ஃபெயில் ஆகுறாங்க இடைநிற்றல் இருக்குன்னு சொன்னாங்க அந்த ரிப்போர்ட்டை பார்க்குறாரு அதே போல ஒரு குழந்தை பசியோடு வைத்த பிடிச்சிட்டு நிற்கிது அடுத்த நாள் சொல்லுகிறார் அரசின் செலவில் காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுக்கு போகும் இதை எதிர்த்து யாருமே பேசல தமிழ்நாட்டில் நான் வெளிப்படையாக சொல்றேன் எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் யாருமே இருக்கட்டும் பச்சிலம் குழந்தைகளுக்கு தரக்கூடிய உணவை பற்றி யாருமே பேசல ஆனா ஒரு பத்திரிக்கை எழுதிச்சு சொல்லுவதற்கு எனக்கு கேவலமாக இருக்கிறது அசிங்கமாக இருக்கிறது கூச்சமாக இருக்கிறது காலையில் டபுள் சாப்பாடு கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னு எழுதுனது ஆரிய தினமலர் என்ற பத்திரிகை சரியா இதை எதிர்த்து தினமலரை எரித்து எங்களை போன்றவர்களெல்லாம் போராட்டம் நடத்தணும் நூறு வருஷமா கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்றத வேற வேற வார்த்தைகளில் சொல்லி நம்மை படிக்க விடாமல் தடுத்த ஆரியம் அப்படியே இருக்கு நீ சொல்லிக்க காலை உணவு திட்டம் கொடுத்ததன் தொண்ணூறு சதவிகிதம் குழந்தைகளின் நினைவாற்றல் ரிப்போர்ட் வருது இதுதான் தமிழ்நாட்டினுடைய சண்டை திராவிட ஆரிய போர் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு அதற்கு அடுத்து புதுமை பெண் திட்டத்தை பற்றி எல்லாரும் சொன்னாங்க அதை பற்றி உங்களுக்கு தெரியும் ஆனா என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி எட்டு ஆயிரம் பெண் பிள்ளைகள் புதுமை பெண் திட்டத்தினுடைய பயனாளிகளாக தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் இது சிறப்பானு இல்லை இல்ல சிறப்புனா வாங்கக்கூடிய ஆயிரம் ரூபாவை என்னமா பண்றீங்கன்னு சர்வே எடுக்கிறாங்க அந்த ஆய்வில் அந்த பெண் பிள்ளைகள் சொல்லுகிறார்கள் போட்டி தேர்வுக்கு தயாராவதற்கான புத்தகங்களை அந்த ஆயிரம் ரூபாயில வாங்கிக்கிட்டு இருக்கோம் ஆயிரம் ரூபாய் அரசு அதிகாரிகளை உருவாக்க இருக்கிறது அந்த ஆயிரம் ரூபாய் எந்த பெண்களை பார்த்து நீ சும்மா இரு அமைதியாருன்னு சொன்னீங்களோ அவங்கள பார்த்து நாளைக்கு இந்த ஆண்கள் சல்யூட் அடிக்கிற நிலைமைக்கு எங்கள் பிள்ளைகள் போட்டி தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள் இதை திராவிடம் சாதித்திருக்கிறது நம்முடைய சண்டை என்பது ஆரியத்திற்கு எதிரானது பாசிசத்திற்கு எதிரானது ஆதிக்கத்திற்கு எதிரானது சனாதனத்திற்கு எதிரானது அந்த போரில் நமக்கு தலைவர்களுக்கு பஞ்சமே கிடையாது தந்தை பெரியார் வந்தார் பேரறிஞர் அண்ணா இருந்தார் முத்தமிழறிஞர் வந்தார் என் மக்களை நான் காத்து நிற்கிறேன் என்று முதல்வர் வந்தப்ப முதல்வருக்கு நம்ம கொடுக்குற சர்டிஃபிகேட்லாம் என்னங்க சர்டிபிகேட் நிறைய பேர் நிறைய பட்டம் சொன்னீங்க அதெல்லாம் உண்மை கிடையாது எது தெரியுமா உண்மை யாரை எதிர்த்து நிற்கிறோமோ அந்த பார்ப்பனியத்தினுடைய அவர் பேரெல்லாம் நாங்க சொல்றது கிடையாது அவர் சொன்னாரு ஸ்டாலின் இஸ் மோர் டேஞ்சரஸ் தேன் கலைஞர் கருணாநிதி அப்படின்னாரு யாருக்கு டேஞ்சர் உங்களுக்கு டேஞ்சரா இருக்காரா அப்ப அவர் எங்களுடைய தலைவர் என்பதில் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது சந்தேகமே கிடையாது அவரு சாஃப்டா டீல் பண்றாரு அமைதியா இருக்காரு அலட்டிக்கிறதே கிடையாது எல்லாத்தையும் சாஃப்டா டீல் பண்றாரு அவர் மாதிரியே புள்ள இருக்கும்னு நினைச்சா அது முடியுமா எங்க அம்மா வந்து அமைதியா இருப்பாங்க அதுக்கு என்ன பண்ண முடியும் அவங்க பையன் என்ன பண்றாருன்னா முதல்வருடைய மகன் அதை தானே சொல்ற வாரிசுன்னு தானே சொல்ற ஆமா முதல்வருடைய மகன் என்ன பண்ணாரு பரவாயில்லங்க முதல்வராது பேசாமல் தான் அடிக்கிறாரு இவர் ஏறுற மேடையெல்லாம் சனாதனத்தை ஒழிப்பேன் பாசிசத்தை ஒழிப்பேன் செங்கலை தூக்கி தூக்கி காட்டுவேன் காட்டுவேன் முட்டையை பைசா தான் கொடுக்குறியே உனக்கு மேடையில் ஏறி கேட்பேன் என்று கேட்கக்கூடியவராக துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார் அருமை தோழர்களே தலைவர்கள் இந்த இயக்கத்தில் உருவாகி கொண்டேதான் இருப்பார்கள் அந்த தலைவர்கள் இயக்கத்தின் பக்கம் சித்தாந்தத்தின் பக்கம் நிற்கிறார்களா என்ற கேள்விதான் நமக்கு தேவை அந்த சித்தாந்தத்தின் பக்கம் நிற்கக்கூடிய தலைவர்களை அந்த கொள்கையின் பக்கம் நிற்கக்கூடிய தலைவர்களை நம் பக்கம் நிற்கக்கூடிய தலைவர்களை ஒடுக்கப்பட்ட விழிப்பு மக்கள் பக்கம் நிற்கக்கூடிய தலைவர்களை கொண்டாடுவதில் எந்த தவறும் கிடையாது வீட்டில் உட்கார்ந்து கொண்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கக்கூடிய நடிகர்களுக்கு மத்தியிலே மூன்று நாட்கள் இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் பயணம் செய்து மக்களுடைய வெள்ளத்திலும் மழையிலும் நின்ற அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்